விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தையொட்டி நாடு முழுவதும் விநாயகர் சிலையினை விற்பனை செய்து வரும் ஐயன் கோயில் பட்டு கிராம மக்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரத்தை அடுத்துள்ள ஐயங்கோயில்பட்டு என்ற கிராமத்தில் உள்ள மக்களின் பாரம்பரிய தொழில் களிமண்ணாலான சிலைகள் மற்றும் பொம்மைகள் செய்வது. 10 ஆண்டுகளுக்கு முன் குடிசை தொழிலாக செய்து வந்த இவர்கள் தற்பொழுது மத்திய அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் கடன் பெற்று இந்தியா முழுவதும் விநாயகர் சிலைகளை விற்பனை செய்யும் அளவிற்கு வளர்ந்துள்ளனர். இந்த கிராமத்தில் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விநாயகர் சிலைகள் தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளனர். 2 அடி முதல் 10 அடி வரை உயரம் உள்ள சிலைகள் இங்கு செய்யப்படுகின்றன. முற்றிலும் ரசாயனம் இல்லாத மரவள்ளி கிழங்கு மாவை மூலப்பொருளாக கொண்டு இந்த சிலைகள் செய்யப்படுகின்றன. ரசாயனம் இல்லாத வண்ணங்களே இங்கு தீட்டப்படுகின்றன. இது குறித்து மத்திய மாநில அரசுகளின் விருது பெற்ற சிலை வடிவமைப்பாளர் திரு விஸ்வராஜ் கூறுகையில்,
இங்கே நாங்கள் விநாயகர் சிலைகள் 2 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் செய்துட்ருக்கோம். மரவள்ளி கிழங்கு, அதாவது கெமிக்கல் அல்லாத சூழ்நிலைக்கு தகுந்த மக்கக்கூடிய பொருள்கள் செய்கிறதுனால இது எல்லாமே இங்கேருந்து செய்கிறோம், உற்பத்தி ஆகுது. இந்த ஐயங்கோயில்பட்டு கிராமத்தில் கிட்டத்தட்ட 40 குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வரோம். இந்த 40 குடும்பங்களும் முதல்ல இந்த விநாயகர் சிலை செய்கிறது தொழிலை தான் மும்முரமாக செய்திருக்கோம். நானும் முதல்நிலை பட்டதாரி படிச்சுட்டு இந்த குலத்தொழிலே நான் வந்து செய்து வளர்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாடல்கள் செய்துக்கிட்டு இதை வெளி மாவட்டங்களுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஆண்களுக்கு நிகராக இங்கு எல்லா பணிகளையும் பெண்களும் செய்து வருகின்றனர். சிலை செய்வது, வண்ணம் தீட்டுவது போன்ற அனைத்து பணிகளையும் செய்து வருவதாக வடிவமைப்பாளர் திருமதி கீதா கூறுகிறார்.
எங்களுக்கு இதில் வந்து வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலயமா மானிய கடன் பெற்று இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு குடும்ப வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இதில் வந்து இந்த தொழிலை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நிறைய பெண்கள் வந்து ஈடுபட்டு இதில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இந்த வேலையை வந்து எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறோம்.
இங்கு உற்பத்தி செய்யப்படும் சிலைகள் ரூபாய் 2000 முதல் 25,000 வரை விற்பனை செய்யப்படுகிறது. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் இவர்களது சிலைகள் தற்பொழுது விற்பனை செய்யப்படுகின்றன. கைத்தொழிலும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மத்திய அரசின் கடன் பெற்று வாழ்ந்து காட்ட முடியும் என்பதற்கு இப்பகுதி மக்கள் நிரூபித்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.